அனைவருக்கும் வணக்கம். நமது தாய் திரு அவை ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதியை புனித ஜான் மேரி வியானி விழாவாக கொண்டாடுகிறது. ஜான் மேரி வியானி புனிதர் அவர்கள் ஒரு எளிமையான ஆர்ஸ் நகர பங்கிலே இருந்து மிகப்பெரிய பணியாற்றினார். அவர் சிறந்த அறிவாளி. அதனால்தான் அவருடைய மறையுரையை கேட்பதற்கும் அவரிடம் ஒப்புரவு அருட்சாதனம் பெறுவதற்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கொண்டிருந்தார்கள். அவருடைய மறையுரை மிக மிக வலிமையானதாகவும் மிக மிக கருத்தோட்டம் உள்ளதாகவும் இருந்தது. எனவே அவருடைய விழாவை பங்கு தந்தையருடைய பாதுகாவலருடைய விழாவாகவும் அதே நேரத்தில் அனைத்து குருக்களின் முன்மாதிரியாகவும் அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். எனவே அன்பார்ந்தவர்களே, நம்முடைய பங்கு மக்கள் மற்றும் நிறுவனத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும் இந்த நாளை சிறப்பிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் பங்கு தந்தையை அல்லது பள்ளி தந்தையை அல்லது உதவி பங்கு தந்தை, பங்கு தந்தைகளை சந்தித்து அவர்களுக்கு வாழ்த்து கூறி, அவர்கள் செய்கின்ற பணிக்கு நன்றி கூறி, அவர்களை உற்சாகமூட்டி அவர்களுக்காக ஜெபிக்க உங்களுடைய ஜெபங்களை அவர்களுக்கு அளிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எனவே ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி அல்லது அதற்கு முந்தின நாள் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பங்கு தந்தைகளை, தந்தைகளை, அனைத்து அருட்தந்தைகளை சந்தித்து அவர்களை வாழ்த்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அவர்களுக்காக ஜெபியுங்கள். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த குருக்கள் வழியாக ஆசீர்வதிப்பார். வணக்கம்.